வணக்கம். ஆடி மாதம் ஃபுல்லாக நட சாத்தி மூடி இருக்கிற அம்மன் கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? என்னது, ஆடி மாதம் அம்மன் கோவில் மூடி இருக்குமா? ஆடி மாதம் தானே அம்மனுக்கு விசேஷம் அப்படிங்கிறீங்களா? ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடிக்கு பக்கத்தில் எஸ் தரைக்குடி அப்படின்ற ஊரில் பழமையும் புராதன சிறப்பும் உள்ள உமையநாயகி அம்மன் கோவில் இருக்குங்க. அந்த கோவில் தாங்க ஆடி மாதம் ஃபுல்லாக மூடி இருக்கும். எதனாலன்னு தெரியுமா? இங்கே இருக்கிற மூலவர் உமையநாயகி அம்பாள் பார்த்தீங்கன்னா மேற்கூரை இல்லாமல் அருள் பாலிக்கிறாங்க. ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு முதல் நாளோட இந்த கோவிலில் வந்து பூஜை எல்லாம் வந்து பண்ணி அம்மனுக்கு 18 வகையான அபிஷேக அலங்காரம் தீபாராதனை எல்லாம் முடிஞ்சு பின்னர் வந்து கோவில் நட வந்து சாத்திடுவாங்க. ஒரு ஒரு வருஷமும் இப்படித்தாங்க ஆடி மாதம் ஃபுல்லாக மூலஸ்தானம், பிரகாரம், மண்டபம்லாம் பூட்டி வச்சுருவாங்க. அன்றைய நாட்களில் பக்தர்களுக்கு தரிசனமும் இல்லைங்க. ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி முதல் நாள் அன்று நடக்கும் அம்மனின் முதல் பார்வை நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வந்து அம்மனை தரிசிக்க வருவாங்க. அன்னைக்கு தாங்க எல்லா பூஜையும் நடக்கும். 1000 ஆண்டுகளாகவே இந்த வழக்கம் வந்து இந்த கோவிலில் இருந்துட்டு வருது. ஏன்னா இங்கே இருக்கிற உமையநாயகி அம்பாள் இந்த ஆடி மாதம்தான் இங்கேருந்து ராமேஸ்வரத்தில் உள்ள தீர்த்தங்களில் போய் புனித நீராடுறதுக்காக போயிட்டு வராங்க அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால தாங்க இந்த கோவில் வந்து ஆடி மாதம் ஃபுல்லாக மூடி இருக்கும். ஆவணி 1 தான் திறந்து எல்லா பூஜையும் நடக்குங்க.